களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தையில் வியாபாரத்தில் ஆர்வமாக இருக்கிற, அது மாத்திரமில்லை தினமும் வருகின்ற இந்த ஆட்சி, ஆட்சியோட பேர் என்ன?
செட்டி வேலையை மாரிமுத்து.
செட்டிபாளையம் மாரிமுத்து ஆட்சி. ஆட்சிக்கு வயது எத்தனை?
எண்பத்தி ரெண்டு.
எண்பத்தி ரெண்டு வயது. செட்டிபாளையம் மாரிமுத்து ஆட்சிக்கு வயது எண்பத்தி ரெண்டு. எவ்வளவு காலமாக இங்கே வியாபாரம் பண்ணுறீங்க?
ரெண்டு ரூபா மார்க்கெட்டு காசு கொடுக்கக்குள்ள இருந்து வியாபாரம் பண்ணுறோம். நெய் இருந்து.
ரெண்டு ரூபா மார்க்கெட் காசு கொடுக்குற காலத்திலேருந்து வியாபாரம் பண்ணுறீங்க.
ஓ ஓ
ஆரம்பத்தில் என்னென்ன வியாபாரம் கூட?
ஆரம்பத்திலே இது அம்மா வியாபாரம்.
ம் ஆரம்பத்திலே தான்.
ஓ கருவாடு எடுத்து
ஆரம்பத்தில் வியாபாரம் வச்சாலும் நீங்கள் இன்னொரு சாமான் வச்சுருந்தீங்க, மண்ணாங்கட்டி என்று.
மண்ணாங்கட்டி அது இல்லை இப்போ.
ஓ, மண்ணாங்கட்டி வச்சுருந்தீங்க நீங்கள். இப்போ மண்ணாங்கட்டியில் உங்களை தேடி வரவங்க அந்த நேரம் மண்ணாங்கட்டி என்று.
ஓ இப்போ தேடி அந்த ஊர்கள் இல்லை, மண்ணாங்கட்டி பண்ணுறதுகள் தான்.
ஹரி இப்பயும் தேடி வராங்களா?
ஓ அது சுகம் இல்லாத ஆட்கள் தான் சாப்பிடுவாங்க.
அது யார் சாப்பிட்ற?
இளை மாதிரி வயது மாதிரி வலிப்பு சாப்பிடு.
சாப்பிடுவாங்கண்ணே. அது இப்போ இல்லை, அது விற்கிறல்ல.
அது இப்போ விற்கிறது.
ரைட். இப்போ வந்து இப்போ நார்மலாக நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு எழும்பி வருவீங்க இங்கே?
ஏழு மணிக்கெல்லாம் வந்துடுவோம்.
காலையில் ஏழு மணிக்கு வந்துடுவீங்க. அப்போ எத்தனை மணிக்கு எழும்புவீங்க?
மூன்று மணிக்கு போகிறேன். இந்த கடை அடைச்சி
மூ மூணு மணிக்கு போகிற. காலையில் எத்தனை மணிக்கு எழும்புவீங்க?
கிளம்புற பாட்டுல நாலு மணிக்கு கிளம்புவேன்.
காலையில் நாலு மணிக்கு எழும்பிடுவீங்க.
ஓ அடைக்கி ஐம்பது அள்ளி சட்டி வாங்க கிளம்பி பாசம் குட்டி போட்டு தான் மாற படத்துக்கு மூவாஞ்சி வச்சு படத்துகளுக்கு மூவாஞ்சி வச்சு நம்மட வீட்டுக்கு எல்லாம் செஞ்சு கொண்டு தான் நம்ம
என்ன ஆறு. அப்போ போ எத்த எத்தனை மணிக்கு போகிற?
மூன்று மணிக்கு போவோம் மகன்.
போய் வீட்டை என்ன செய்கிறீங்க?
இத்தனை சாப்பாடு இருந்தால் சாப்பிடுது கிடக்குறான்.
கிடக்குறான். காலையில் வரக்குள்ளே சாப்பிட்டுட்டு வரலையா?
வார இடியப்பம் இடியப்பம் பண்ணி தந்திய, டீ பண்ணி தந்திய, ஓ டீ ஓட்டு தந்த, இடியப்பம் பண்ணி தந்த
ஆ, என்ன சாப்பிட்ற? ஆ, இதெல்லாம் யார் செய்கிற உங்களுக்கு?
இந்த மகள்.
ஆ, மகளோட இருக்கிறீங்க.
ஓ
ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்பீங்க?
இவ்வளோ வந்து சரி கருவாடு எடுத்துட்டு வர காசை கொடுக்குற காக்க கோயிலே வெத்திலே வேண்டிக்க போகிறான் நம்ம.
கருவாடு எங்கே எடுக்கிறீங்க?
இந்த பொடியன்கள் எடுத்து கொண்டு வர.
ஆறு பொடியனால்
இந்த பொடியன் எடுப்பான், சிறியன் எடுப்பான்.
இந்த பொடியை எடுத்து தருவான். இந்த பொடியை கொஞ்சம் உதவி செய்வான், உதவி செய்வான், எடுத்துக்கொண்டு தருவான், எடுத்துக்கொண்டு தருவான் இந்த பொடியன்.
ஓ ஓ எடுத்து கொண்டு வர. ஓ மூணு அதெல்லாம் எடுத்து கொண்டு வர மகன் அதுகள் தான்.
ஆ, அவன் கொஞ்சம் நல்ல பொடியன், நல்ல உள்ள மாள்ற, உதவுகிற மன உதவி செய்கிற மனப்பான்மையான ஆள் அவர். அவர் எல்லாம் வாங்கி கொண்டு தருவார்.
ஓ எல்லாம் பண்ணி கொண்டு வர.
அவர் நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறாங்க.
ஓ
இப்போ இதுக்கு க க காசு கொடுக்குறீங்க நீங்களா? வாடகை.
ஓ கடைக்கு அறநூறுவா கொடுக்குறோம் மாதம்.
ஆ, கடைக்கு ஒரு மாதம் அறநூறுவா. கடை வந்து உங்களுடையா?
இல்லை அந்த தேசியக்காரர்.
ஆ ஆ அவரோட கடைக்குள்ளே நீங்கள் சாமான் வைக்கிற, அப்போ கடைக்கு வந்து அறநூறுவா கொடுக்குறீங்க.
ஓ
ஒரு வருஷம் பண்ணா ஆறு மாதம் தருவாங்க.
ஆ,
ஒரு வருஷம் பண்ணா ஆறு மாதம் ஆறு மாதம் இல்லை, ஒரு வருஷம் பன்னெண்டு மாதம்.
விளங்கல?
அவன் வந்து அஞ்சு மாதம் ஆறு மாதம் தருவா காசு மொத்தத்துல.
மொத்தம் தருவா உங்களுக்கு தருவா அறநூறுவா தருவா ஆச்சி.
அறுநூறு ஒரே மாதம் தரல.
ஆ அவ அறநூறுவா. ஒரு நாளைக்கு மொத்தம் எவ்வளோ வியாபாரம் பண்ணுவீங்க?
ரெண்டாயிரத்துக்கும் போகும், ஆயிரத்துக்கும் போகும், ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் போகும், பல விலை இதுக்கும் போகும். மீன் இல்லாட்டி நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு போகும்.
ம் மீன் அனுபவ அனுபவத்தை பற்றி சொல்கிறீங்க.
நமக்கு ஐநூறு
அனுபவம் பேசுகிறது. மீன் இல்லாட்டி நாலாயிரம் ஐயாயிரம்.
ஐயாயிரத்துக்கு போகும், பத்தாயிரத்துக்கும் போகும், பத்தாயிரத்துக்கும் போகும் சில நேரம்.
ஆ பத்தாயிரத்து வியாபாரம்.
ஓ,
எந்த காலத்தில் உங்களை வியாபாரம் கூட?
மழை காலம் தானே வியாபாரம் கூட மகன்.
ஆ ஓ
மழை காலம் மழை காலம் தான் நேரம் மீன் வராது தானே.
ஓ
அந்த நேரம் நல்லா வியாபாரம் போகும், வியாபாரம் போகும் மீன் இல்லாத நேரம்.
வியாபாரம் போகும்.
ஓ, யாகன் வெள்ளியா பொடி கூரிமங்கு நெத்தலி தொடர்ந்தான்.
இவ்வளோ வருமானம் தான் விற்கிறீங்க.
ஓ, கூனி இறால்,
கூனி
கூனி இருக்கு, இறால் இருக்கு.
எல்லாம் இருக்கு.
ஓ,
இதில் விற்கிறதுல நீங்கள் அதிகம் விற்கிற சாமான் என்ன?
அதிகம் விற்கிறோம் இந்த இறால் கருவாடு கூனி தான்.
கூனி தான் அதிகமாக போகுது.
ஓ,
அதை வாங்கி கொண்டு என்ன செய்வாங்க?
கிழங்கு ரசிட்டுக்காரர்கள் எடுக்கிறோம்.
ஆ
கிழங்கு ரசிட்டுக்கு போடுறவங்க எடுக்கிறோம்.
கிழங்கு டேஸ்ட்டுக்கு போடுறதுக்கு கூனி எடுக்கிறவங்க தான்.
ஓ ஓ
ஆ நல்ல மணக்கிற கூனி.
ஓ
உடனே நேற்று தோழி கருவாடு தந்தேன் நீங்கள். என்ன நான் இப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தேன்.
ஓ
தண்ணி சோறும் தோழி கருவாடும் உப்பா நான் சாப்பிட்டுட்டு நான் உப்பான் பாரம் வந்து நேற்று வாங்கிட்டு போனேன் தோழி கருவாடு பொரிச்சு தண்ணி சோறோடு சாப்பிடு.
ஆ, அதான் ஒரு கம்பி எடுத்து வைத்தான் அவ்வளோ முந்நூறுரூவாய்க்கு.
ஆ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அது. அது எனக்கு அந்த காலத்தில் இருந்து எங்களோட அம்மா பொரிச்சு தரேன் நான் சாப்பிட்றேன் ஞாபகம் வந்து அதன் அடிப்படையில்.
நான் அப்போ இருநூறுவாய்க்கு வைப்பேன் பார்த்தேன் மகன்.
ஆ ஆ ஆ நான் நேற்று வாங்கிட்டு போனது எல்லாமே முடிஞ்சு.
ஆ
அதாவது தோழி கருவாடு என்னடா இந்த வீட்டில் பொரிக்க மாட்டி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பத்து வீட்டுக்கு அங்கே மணக்கு. இந்த முந்திரியங்கோட்டை தட்டி விற்கக்குள்ள மணக்கிற மாதிரி.
ஆ ஆ
மற்றது இப்படியான வியாபாரம் பண்ணக்குள்ள என்ன பிரச்சனைகளை நோக்குற நீங்கள்?
ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் நீங்கள் அந்த யுத்த காலங்கள்லேயும் வியாபாரம் பண்ண நீங்கள் நீ அந்த அனுபவம் என்னமா இருந்தது?
ஓ, அந்த அனுபவம் என்ன, வடிக்கணும்னா ஓடுனா வேலைஞ்சான் என்ன இது இங்கே பாலத்தடியில் படிக்கணும் மஞ்சால குளத்துக்கால ஓடுனேன் நான்.
ஆ
பாலத்தடியில் படி வச்சிருவா கப்பலுக்கு
இப்போ
முதல் இந்த பிரச்சனைக்கு. அப்போ எல்லாம் வியாபாரம் பண்ணேன் நான். நாங்கள் வியாபாரம் பண்ணினேன் வெடியெலும்பு நெஞ்சு பாலத்தடியில்.
என்ன செய்த நீங்கள்? ஓ
அப்போ இந்த குளத்துக்கால சனமெல்லாம் ஓடுனேன். நாங்கள் போனோம்.
எத்தனை ஆண்டது?
எத்தனை ஆண்டாலும் எனக்கு நினைவில்லை.
இல்லை. அப்படியே நான் அனுபவம் எல்லாம் உங்களுக்கு இருக்கு.
ஓ,
இறுதியாக என்ன சொல்ல போகிறீங்க?
இந்த மகன் கடைசியான உமாண்ட ஓடிக்கொண்டு ஆஸ்பத்திரியில் எல்லாரையும் படுங்கன்னு சொல்லிட்டான்.
கடைசியாக என்ன சொல்ல போகிறீங்க?
வியாபாரத்தில் என்ன வியாபாரம் போகுதுதான். மிச்சம் பாவத்தை பார்க்க போகலையே, கொத்துக்காய வெங்காயத்தை ஓட்டிட்டு போகிறான்.
ஆ
அவ்வளவுதான் வியாபாரம்.
என்ன சொன்னீங்க?
வியாபாரம் பண்ணுற இருநூறு முந்நூறுரூவாய்க்கு காயை விற்க வேண்டியது போகிறான் மகன்.
ஓ, ஒரு நாளைக்கு யா லாபம் எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு?
லாபம் வந்து நான் பார்க்குறேன்.
ஆ, வியாபாரம் வந்து
விற்கிறத அதனால கருவாட்டை காசை கொடுத்துட்டு ரெண்டா சாமானை வேண்டிட்டு போகிறான்.
எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு ரெண்டு பேர்.
ஆ, ஆம்பளைகளா பொம்பளைகளா?
ஆம்பளை உண்டு பொம்பளை உண்டு.
ஆ, right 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 right. நீங்கள் மகளோடு இருக்கிறீங்க.
ஓ.
இப்போ காலையில் நாலு மணிக்கு எழும்பி ஏழு மணிக்கு பிஸ்னஸுக்கு வந்து வீட்டை மூணு மணிக்கு போகிறீங்க.
ஓ.
ஆ, பின்னே இப்போ இங்கேருந்து போய் என்ன செய்வீங்க?
போய் சாப்பிடுறது வளர்க்குறேன். மறு அங்கே பழக்க குப்பையில் இருந்தால் கூட்டி நெருப்பு வைக்கிறேன்.
ஆ,
சும்மா இருக்கிறேன்.
சும்மா இருக்கிறல்ல?
இல்லை.
ஆ, இப்போ இந்த மா உங்களோட எத்தனை வருஷம் வியாபாரம் பண்ணுறீங்க?
எத்தனை எனக்கு நினைவு இல்லை மகன். அங்கே மெயினில் இருக்கக்குள்ள ரெண்டு ரூபா அந்த நேரம் மார்க்கெட்டுக்காரி.
ஆ, மெயினில் மார்க்கெட்டுக்குள்ளே இருந்து நீங்கள் விற்கீங்க. உங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம் என்ன இருக்குது இந்த பிஸ்னஸில் இவ்வளோ காலம்?
மறக்க முடியாத கள்ள களை எடுத்துட்டு போக.
ம்.
ஒரு ஆளுக்கு நொறுக்க ஒரு ஆள் எடுத்துட்டு போகும் கருவாட்டை. ஒரு ஆளுக்கு நொறுக்கா காலி எடுத்துட்டு போவேன்.
ம்.
அப்படி ரெண்டு மூணு பேரை பிடிச்சிருக்கேன் நான்.
ம், அப்படியே நாங்களும் இருக்காங்க.
ஓ, இஞ்சி கருவாட்டை எடுத்து களை எடுத்து இப்படி கம்பு கட்டி பிடிச்சிட்டு எடுத்துட்டு போனா ஒருவன் அதையும் பிடிச்சிட்டோம். அப்புறம் கணையங்கருவாட்டையும் எடுத்து வருவி அதையும் பிடிச்சி எறிஞ்சு விட்டோம் கேட்க. ம், பறிச்சு.